வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம்.
வணக்கம்.
Bismillah Carsல பாருங்க, இப்போ என்ஜாய் முடிஞ்சிச்சுங்க. திண்டுக்கல்ல இருந்து வந்து எடுக்கிறாரு. நான் வந்து நைட்டு 2 மணிக்கு தாங்க வந்தேன். சென்னைக்கு போய் ஒரு ஃபங்க்ஷன் போய் அந்த டவரால் தான் போய் வந்தேன். வண்டி சுத்தமா போய் வந்துச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு. மொத்தம் டீசல் வந்து 1700 ரூபாய்க்கு போட்டேங்க. இங்க இருந்து சென்னை அப் அண்ட் டவுன் 1700 ரூபாய்க்கு டீசல் போட்டதுக்கு போய் வந்துட்டேன். நைட்டு 2 மணிக்கு தான் நான் வந்தேன். இவர் பாத்தீங்கன்னா ஐயா பாத்தீங்கன்னா என்ஜாய்க்கு வந்து காலையில 5 மணிக்கெல்லாம் வந்துட்டாரு. ஆனா நான் 10 மணிக்கு மேலதான், நைட்டு 2 மணிக்கு வந்தனால நம்மளால ரெடியா டக்குன்னு வர முடியல. 10 மணிக்கு மேலதான் வந்தேனே. நான் ஆபீஸ்ல தான் இருந்தாரு. என்ஜாய் கொடுத்துட்டேங்க. இது கொடுத்த வண்டி பாத்தீங்கன்னா அன்னைக்கு வரைக்கும் 9 வண்டி கொடுத்தேன். நேற்று வந்து நான் போனப்ப ஒன்று கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அட்வான்ஸ் ஆயிடுச்சு. 10வது வண்டி இது 11வது வண்டி. இந்த ஜனவரில இருந்து இங்க 8ஆம் தேதி 11ஆம் தேதி வண்டி, 11வது வண்டி நான் டெலிவரி கொடுக்குறேன். இந்த வராரு நம்ம நம்பி வயசானவர் தான் வந்து 2 பேர் வந்தது. இந்த வண்டி எடுத்துட்டாரு.
இந்த வண்டி பிடிச்சிக்கிச்சு.
கொடுக்குற போது இதுங்க புக் கொடுத்துட்றோம். அவர் சொல்லுவாரு, கேட்டுங்க. புக் வாங்கிப்போம்.
இப்ப பேசுங்க.
இந்த வண்டி வந்து 11வது வண்டி. நான் காலையில் இந்த வண்டி பிடிச்சதுக்காக எனக்கு பிடிச்சி வச்சு ரொம்ப நல்லபடியாக இந்த வண்டி ஐயாவுக்கு நல்லபடியாக
எங்க இருந்தா சொல்லுங்க,
என்ன ஊர்ல?
முடிச்சு. திண்டுக்கல்.
வண்டி எப்படி இருக்கு? இன்ஜின் நல்லா இருக்குங்களா?
எல்லாம் நல்லா இருக்கு.
வந்தாரு ரெண்டு பேர்.
வண்டி பிடிச்சி வச்சு பிடிச்சி செட்டில்மெண்ட்டை முடிச்சுட்டு இந்த எல்லாமே பத்திரமெல்லாம் வாங்கியாச்சு.
சரி சரி, எல்லாம் பொறுப்பாச்சுங்க பாய்.
ம்
எதுவுமே வண்டி நல்லா இருக்கும். நீங்க உங்க ஊர்ல போயிட்டு ஸ்டிக்கர் எடுத்து பாக்குறீங்க.
சரி
எங்கன்னு சொல்லியிருக்கேன், திண்டுக்கல்ல போயிட்டு அவர் ஸ்டிக்கர் எடுத்து பார்க்கணும். ஆயில் அடிக்காது. இங்க என்ன சொல்றேன்னா அதே தான். நீங்க போறீங்க, உங்க ஊர்ல போயிட்டு வண்டி ஆஃப் பண்ணாம ஸ்டிக்கர் எடுத்து ஆயில் அடிதான் பாக்குறீங்க.
சரிங்க சரிங்க சார்.
சரி பாய், நல்லபடியா ஆச்சுங்க. சரி, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. இதை வந்தாங்க, 2 பேர் வந்தது, வந்து எடுத்துட்டாங்க, என்ஜாய் எடுத்துட்டாங்க. 11வது வண்டி கொடுத்துட்டேன். இப்ப பாருங்க, இதை சொன்னாங்களே இன்னைக்கு வீடியோ போடுறேங்க. நேத்து ஆள் இல்லைங்க. நானு நேத்து இந்த வீடியோ நிறைய பேர் எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா செம குவாலிட்டிங்க வண்டி, ஷோரூம் கண்டிஷன். நேர்ல வந்து ஃபர்ஸ்ட் ஆள் பார்த்தா இந்த வண்டி விட மாட்டாங்க. நேத்தே நிறைய பேர் வந்து இந்த வண்டி எடுக்கிறேன்னு ஃபோன் போட்டிருக்காங்க. நான் ஆள் இல்லை, இன்னைக்கு ஆபீஸ்ல தான் இருக்கேன். வாங்க, இந்த மான்சா எடுத்துன்னு போங்க. ஷோரூம் கண்டிஷனுக்கு AC, power steering, power window, ABS brake, central lock, அப்புறம் பாத்தீங்கன்னா அலாய்வீல் எல்லாமே தரும். டாப் மாடல் வண்டி, பக்கா கண்டிஷனுக்கு வீடியோ அப்லோட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். வண்டி பாருங்க, சரியா இருக்கும். சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான் வண்டி. இன்னைக்கு எப்படியாவது இன்னைக்கு வீடியோ புடிச்சிடுறேங்க. இன்னைக்கு புடிச்சு இன்னைக்கு அப்டேட் பண்ணிடுறேன். அடுத்தது வந்து ஷோரூம் கண்டிஷன்ல சென்னைக்ஸில் வந்திருக்கு. சரியா இருக்குங்க. 2013 லாஸ்ட்டுங்க. வண்டி பக்கா கண்டிஷன், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. குவாலிட்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். பக்காவா இருக்கு. அந்த டவரா கூட நல்லா இருக்கு. எல்லாமே நல்ல பொருள் மட்டும் தான் நம்ம விற்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டோம். இது திண்டுக்கல்ல இருந்து என்கிட்ட வராங்க, 400 கிலோமீட்டர் வந்திருக்காங்க. சுத்தமா கொடுக்குறோம். இந்த எட்டிக்கா வேற லெவல்ல இருக்குங்க. நேற்று இந்த எட்டிக்கால போலாதான் இருந்தோம். இது அதுல 12 பேர் போனனால இந்த எட்டிக்கால போக முடியாது. இந்த எட்டிக்காக்குன்னா 8 பேர் போகலாம். 8 பேருக்குன்னா எட்டிக்கா நல்லா இருக்கும். அதனால தான் அதை எடுத்துன்னு போயிட்டேன். ஆனால் சென்னைக்கு போய் வந்து எட்டிக்கா வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் பாருங்க. சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா வண்டி தரமாட்டேன். ஆளுங்க வந்துருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தரா வண்டி பார்க்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. சேஸ் நம்ம கரெக்டா இருக்குங்களா? பாத்துட்டீங்களா? சரிவா சரிவா, வண்டி எடுத்துங்க.
தரமா கொடுப்போம். இதை டெலிவரி ஆகுதுங்க. வந்தோம். இன்னைக்கு என்ன தேதி? 8/1/25. 11 வண்டி கொடுத்தா உண்மையா சொல்லணும். எவ்வளோ வண்டி கொடுத்துட்டேன். இடம்லாம் பாருங்க, காலியாக இருந்துச்சு. தரமா தரோம், தரமா வித்துன்னு கொடுக்கும். டவரா வேற லெவல்ல இருக்கு. டிசைரும் வீடியோ பிடிக்கிறேன். இன்னும் டிசைர் பிடிக்கல நானு. எங்கெங்க எனக்கு டைம் இருக்கு? வெளியே போறது நிறைய இருக்கு, இங்க இருக்கிறது நிறைய இருக்குது, வியாபாரமா அது எல்லாம் பார்க்கணும். எல்லாமே சுத்தமா கொடுப்போம். நைட்டு 2 மணிக்கு வந்தேன். இப்போ ஒரு 5 மணிக்கு காலையில வந்துருக்காரு. நம்மளால டக்குன்னு வர முடியல. இப்போ வந்து இப்போ டெலிவரி கொடுத்துட்டேன். சுத்தமான வண்டிங்க. ஹேண்ட் பிரேக் ஏத்துறங்கப்பா. சரியா இருந்துச்சுங்க. Single owner enjoy, showroom condition. நான் தந்தா எப்படி தருவேன்னு என் மக்களுக்கு தெரியுங்க. நான் கொடுக்குற பொருள் எப்படி இருக்குன்னு சொல்றேன் பாருங்க. திண்டுக்கலுக்கு போங்க, ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க. ஆயில் அடிக்காது, அடிக்காத வண்டி தான் சொல்றேன். போய் நல்லபடியா போயிட்டாங்க. போயிட்டு எனக்கு கால் பண்றீங்க. சரிப்பா. சொல்லி அனுப்புறேன் பாருங்க. சுத்தமா கொடுப்போம், தர பொருளை தரமா கொடுப்போம். 400 கிலோமீட்டர் போக போகுது. என்ஜாய் கிளம்பிச்சுங்க. என்ஜாய் இப்ப இல்ல. ரெண்டு என்ஜாய் போட்டு ரெண்டு என்ஜாய் சொல்றேன். ரெண்டுமே கொடுத்துட்டேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். கிளம்பிச்சு வண்டி. வேற வண்டிலாம் இருக்கு. இந்த மான்சா வேற வேற மாதிரி இருக்கு. ஆனா அதை எடுக்கிறவங்க ரொம்ப லக்குங்க. நேர்ல வாங்க, இதோட டீட்டெயில் எல்லாம் நான் பக்காவா எப்படி வண்டி என்னன்னு எல்லாமே சொல்றேன். வேற லெவல்ல இருக்கு. ஒரு புது வண்டி போய் கடையில எடுத்தா எப்படி இருக்கும் ஷோரூம்ல, அதே கண்டிஷன் தான் இந்த வண்டி. வாங்க, நேர்ல வாங்க. அதே மாதிரி தான் அந்த எர்டிகாவும். ஒரு புது வண்டி எடுத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் அந்த எர்டிகாவும். எல்லா வண்டியும் கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இது கூட சூப்பரா இருக்கு. நல்ல வண்டிங்க நிறைய வந்திருக்கு. நேர்ல வந்து பாருங்க. அந்த விஸ்டா கூட சரியா இருக்குங்க. விஸ்டா நல்லா இருக்கு, சாண்ட்ரோ நல்லா இருக்கு, டிசைர் நல்லா இருக்கு, டவேரா, ஈகோ, அப்புறமா இண்டிகோ, எல்லா வண்டிகளும் இருக்கு. எல்லா தரத்துலயும் இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க.